அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தோழி. இன்று நாம் காணும் பதிவு ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரம், கிராம்பு பரிகாரம். கிராம்பை வைத்து 1000 பரிகாரங்கள் இருந்தாலும் இந்த பரிகார முறை என்பது நம்மை விட்டு பிரிந்த உறவுகள், எந்த உறவுகள் ஆனாலும் சரி, கணவன் மனைவி, அண்ணன் தம்பி, அம்மா அப்பா, மகள் மகன், நண்பர்கள், லவ்வர்ஸ், பிஸ்னஸ் பார்ட்னர் என்ற அனைத்து உறவுகளுக்கும் நம்மிடம் கொண்டு வந்து சேர்க்கும் மிக மிக சக்தி வாய்ந்த பரிகாரம் தான் இந்த பரிகாரம். இதை எப்படி செய்வது என்று பார்ப்போம் வாங்க. வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமை காலையில் குளித்துவிட்டு பூஜை அறையில் விளக்கேற்றிவிட்டு நாம் இடது கையில் கிராம்பை வைத்து கையை நன்றாக மூடிக்கொண்டு நம் மனதார யார் நம்மிடம் வந்து சேர வேண்டுமோ அவர்கள் பெயரை 21 முறை நம் மனதுக்குள்ளே நினைத்து கொண்டு மனதார நான் அவர்களிடம் மறுபடியும் சேர வேண்டும், மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு சாம்பிராணியில் அல்லது கப் சாம்பிராணியில் இந்த கிராம்பை போட்டு நல்லா சாம்பல் ஆகும் வரை எரித்து விடுங்கள். இப்படி 7 வாரம் ஞாயிறு தோறும் காலையில் செய்ய வேண்டும். இந்த 7 வாரத்துக்குள் நீங்கள் சொன்ன உறவுகள் உங்களிடம் வந்து சேர்ந்து விடுவார்கள். இது நிச்சயம். வீட்டு தூர நேரம் வந்தால் அடுத்த வாரம் முதல் கணக்கு வைத்து கொள்ளுங்கள். இந்த பரிகாரம் செய்த பிறகு நான்வெஜ் சாப்பிடலாம். நம்பிக்கையுடன் செய்யுங்கள், பலன் நிச்சயம் கிடைக்கும். நன்றி.